இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது எத்தனை பேருக்கு அதிர்ச்சியா இருந்ததுன்னு தெரியல. எனக்கு செம்ம ஷாக்கிங்கா இருந்தது. சந்திரமுகி பாம்பை பொறுத்த வரைக்கும் நானா வெளியே போனாதான்டா உண்டு, என்னை உங்களால அனுப்பவே முடியாதுடா அப்படின்ற மாதிரி அவங்களா வெளியே போறாங்க. எனக்கு விஜய் சேதுபதியும் Ramya joo ரெண்டு பேரும் பேசுறதை பார்க்கும்போது ஏதோ ஒரு பிக் பாஸ் ஷோல ஒரு ஹோஸ்ட்டும் ஒரு கண்டஸ்டன்ட்டும் பேசுற மாதிரி இல்ல, ரோட்ல நின்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி தான் அதை பார்க்கும்போது இருக்குது. ஒரு மாதிரி ஒஸ்டா இருக்குங்க. இதெல்லாம் தப்பு யார் மேல தெரியுமா? இந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் செலக்ட் பண்ணாங்களா செலெக்ஷன் டீம், அவனுங்க செருப்பை கழட்டி அடிக்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு அதோட அருமையே புரியல, அப்படிப்பட்ட கண்டஸ்டன்டே உனக்கு செலக்ட் பண்ணி வச்சிருக்கானுங்களா? எங்கந்திரா எங்கந்திரா அவங்க எல்லாம் பிடிச்சாங்க? இந்த செலெக்ஷன் டீமை வந்து தயவு செஞ்சு விஜய் டிவியும் சரி பிக் பாஸ் டீமும் சரி அவனுங்க துரத்தி விட்டுருங்க. அவனுங்க அடுத்த சீசனுக்கும் இருந்தாங்கன்னா உருப்படாது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ ரம்யா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த விக்ரம் மேட்டர் எடுத்து விஜய் சேதுபதி பேசுறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு விக்ரம் மேட்டர் இந்த விக்ரம் மேட்டரை போட்டு இந்த நோட்டு நோடுறாருன்னு தெரியல. ஏன்னா பேசுறதுக்கு ஆயிரத்தி எட்டு டாபிக் இருக்கு, இதே டாபிக்ல உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாரு. எனக்கு புரியலையே, அப்ப விக்ரம் தான் டைட்டில் வினரா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. சரி, என்ன மேட்ரு ஃபுல்லா டீடைல்டா பார்க்கலாம். Ramya joo வெளியே போவாங்களா இல்லையா அப்படின்றத ஃபுல்லா பார்த்துலாம். கதவு திறந்துச்சு, ரம்யா வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே போவாங்களா இல்லையா அப்படின்றதுக்கு இப்போ வரைக்கும் ஷூரா தெரியல. பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான மேட்டர் இருக்கு, அது என்ன டீடைலா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா எங்க இருந்து முதல்ல ஆரம்பிக்கிறது? விக்ரம் மேட்டர்ல இருந்து ஆரம்பிப்போம். இப்போ என்ன மேட்டர்னா, விக்ரம் வந்து அந்த சேர்ல இருந்து எந்திரிக்க எந்திரிக்க வைக்கிறது அவங்களோட பிளான் உனக்கு தெரியுமா தெரியாதா ரம்யா அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. ரம்யா வந்து சத்தியமா எனக்கு தெரியாது சார் அப்படின்ற மாதிரி அதே மாதிரி தான் சொல்றாங்க. நான் தான் சொன்னேன்ல, ரம்யாவுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்களே, அந்த கேரக்டரும் ரம்யா கேரக்டரும் ஒண்ணுதாங்க, சொங்கி மாதிரி தாங்க அந்த பொண்ணும் பேசும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். விஜய் சேதுபதிக்கிட்டே அப்படிதான் பேசுது, அதை அவரால் ஏற்றுக்கவே முடியல. ஏமா என்னமா ஓரளவுக்கு எனர்ஜியா பேசுமா அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்றாரு. சார் என்ன சார் எனக்கு ஒண்ணுமே புரியலையே சார், நான் இப்படிதான் சார் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஏமா மற்றபடி உனக்கு அசிங்கமா பேசலாம் நல்லா வருதுலமா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே ஆக்சுவலா அந்த இடத்துல Ramya joo வந்து பஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. சார் என்ன சார் எனக்கு எனக்கு பிடிக்கல சார், இந்த கேம் ஷோலே இருக்க பிடிக்கல, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு அமுச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுன்னு சொல்லிட்டு போறாங்க. விஜய் சேதுபதி என்னமா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிட்டாரு. விஜய் சேதுபதி கண்ணை எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அவர் வந்து பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாரு, என்னடா அந்த பொண்ணு வீட்டுக்கு போறேன்னு சொல்லுது அப்படின்ற மாதிரி. ஆனா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீமுக்கு என்ன, அதாவது அவங்க எதை எதை நினைச்சு Ramya joo வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் தெரியல. பட் அவங்க ஒருவேளை இதை பிளான் பண்ணி வச்சிருந்தாங்களோன்னு புரியல. ஏன்னா இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா ஒரு பொண்ணு வெளியே போறேன்னு இவரும் கதை ஓப்பன் பண்ணிட்டு வந்துருமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்படின்னும் போது, ஏன்னா எப்பயோ Ramya joo வெளியே போயிருக்குன்றது ஓட்டும் இல்லை. ஸோ ஓட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணை பேக்கப் பண்ணி வச்சது ஓகே, இந்த மாதிரி வெளியே எடுக்கிறதுக்கா அப்படின்றது இது ஸ்கிரிப்டடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுதுங்க. சீரியஸ்லி எனக்கு என்னமோ அப்படிதான் இதை புரிஞ்சுக்க தோணுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் வெளியே போய் நான் பார்த்ததே இல்லையே. நானா வெளியே போறேன் என்னை விட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி ஹோஸ்ட் கிட்ட சண்டை போடுது. ஆக்சுவலாக நிறைய பேர் மென்டல் டிப்ரெஷனுக்கு வந்து ஸ்விம்மிங் பூலில் ஊந்து என்னை தற்கொலை பண்ணிக்கிறேன், என்னை வெளியே விடுங்க அப்படின்ற மாதிரியும், இல்லை வந்து காமன் சோறு எகிரி குதிச்சு நான் வெளியே போறேன் என்னை வெளியே விடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரியும் வெளியே போய் நம்ம பார்த்துருப்போம். இது என்னன்னா முதல் முறையா ஹோஸ்ட்டுக்கிட்டே யோ என்ன உடியா நான் போய் தொலைறேன் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுது. இதுல வேற அந்த ரம்யா வந்து இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றாங்களா, எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி என்ன சொல்லிருக்கணும், ஓகே மேடம் வெளியே போ, ஆனா இவ்வளவு நாள் எடுத்த பேமெண்ட் வராது உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கணும். ஏன்னா ரம்யாவை பொறுத்த வரைக்கும் மூணு வாரம் தான் அவங்க டார்கெட். இனிஷியலா எபிசோட ஸ்டார்டிங்ல இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், மூணே வாரம் தான். மூணு வாரம் எனக்கு பேமெண்ட் வந்தா என்னோட லோன் அடைச்சிருவேன், என்னோட கடனை முடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து பாத்தீங்கன்னா அப்பத்துல இருந்தே அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பத்து வாரம் இருந்துட்டாங்கன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட், ஏழு வாரம் சம்பளம் அவங்களுக்கு வந்து பெனிஃபிட். என்ன பொறுத்த வரைக்கும் ரம்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறது இப்போ பிரச்சனையே இல்லை. அதனால தான் இவ்வளோ போல்டாக சொல்கிறாங்க. இதே மொதல் வாரத்தில் வெளியே அமிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக சொல்ல அலறி இருப்பாங்க. ஏன்னா அமௌண்ட் வந்திருக்காது, எப்படா லோன் அடைக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. இப்போ அந்த கவலாம் இல்லை, அளவுக்கு மீறி வந்துருச்சு. ஆனால் ரம்யாவோட பேமெண்ட் கம்மி தாங்க ரொம்ப. அவங்களோட ஆக்சுவலாக மற்றவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது ரம்யாவோட பேமெண்ட் எல்லாம் ரொம்ப கம்மி தான். அதனால சேனலும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, சரி பேமெண்ட் கம்மி தானே இந்த பீஸுக்கு உள்ளே வச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்படி தான் வெளியே போவோம் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கல. மேபி சேனல் எதிர்பார்த்து தான் என்னன்னு தெரியல. எனக்கு ஏன் அந்த டவுட் வருதுன்னா, இவங்க இதை ஸ்கிரிப்டுக்காக இதை பண்றாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. Ramya joo வெளியே வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எனக்கு ஷூரா தெரியல. ஏன்னா எந்த அப்டேட்டும் வரல. ஏன்னா விஜய் சேதுபதி அங்க வந்து வெளியே வந்துருமான்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாம் வீட்டுக்குள்ள நடக்கிற மொமெண்ட்ஸ் தான் அதுங்க நடக்குது. ஸோ கதவு ஓப்பன் ஆயிடுச்சு, கானா வினோத் கதவு ஓப்பன் ஆயிடுச்சு ஓப்பன் ஆயிடுச்சுன்றாரு. மேபி சபரி வந்து தங்கச்சி தங்கச்சி வெளியே போகாத தங்கச்சி, விஜய் சேதுபதி கிட்ட நான் காலில் வந்து மன்னிப்பு கேட்குற தங்கச்சி அப்படின்ற மாதிரி ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணி Ramya joo உள்ள தக்க வைக்க போறாரா, இல்லை நான் பேசுனது பேசுனது தாங்க, போறது போறதாங்க, விஜய் சேதுபதிட்டே சொல்லியாச்சுங்க நான் வெளியே போறேங்க என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வெளியே வர போறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் எந்த அப்டேட்டும் வரலங்க. மேபி அங்கே இருக்க ஆடியன்ஸ்க்கும் அது தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து உள்ளுக்குள்ள நடக்கிறது, வெளியே நடக்கிறது இல்லை. அப்படி வெளியே போகிற மாதிரி இருந்தால் ரம்யாவை ஸ்டேஜுக்கு கூப்பிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஸ்டேஜுக்கு ரம்யா ஏற்ற மாட்டாங்க. இந்த மாதிரி வெளியே வந்து அவங்கள ஸ்டேஜில் ஏற்றி பேச வச்சு போகிறதெல்லாம் அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஹோஸ்ட்டு கிட்ட சண்டை போட்டு இந்த மாதிரி, ஆனால் விஜய் சேதுபதி பண்ணதும் கொஞ்சம் தப்பு தாங்க. அசிங்கமாலாம் நல்லா பேச முடியுதுல்ல, அந்த அது ஒரு ஹோஸ்ட்டாக அப்படி சொல்லியிருக்க வேணாமே. அப்போ இங்கே இந்த வீட்டில் யார் தான் அசிங்கமாக பேசல, எல்லாரும் தான் அசிங்கமாக பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் ஏமா பேசுகிற, சொங்கித்தனமாக ஏன் பேசுகிற அப்படின்னு கேட்க வரையும் ஓகே. அசிங்கமாலாம் பேச முடியுதுல்ல, அது வந்து கொஞ்சம் அவர் வந்து ஓவர் டூ போகிற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. ரம்யா வந்து அது சரியான பதிலடி குத்தா மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குது. என்ன நீ ஓவரா பேசுற, விட்டா பேசினே போற, ஒரு ஹோஸ்ட்னா ஓவரா பேசுவ நீ, எனக்கு அதெல்லாம் அது இந்த வீட்டில் இருக்க முடியாது, ஏன்னா வெளியே விடு, நான் வெளியே போறேன். எனக்கு ரம்யா பேசும்போது விஜய் சேதுபதி ஒரு நிமிஷம் ஆடி இருப்பாரு. அதோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கும்போது கிளியரா தெரியுது, என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுது அப்படின்ற மாதிரி தான் அவருக்கு இருந்திருக்கும்னு எனக்கு என்னமோ தோணுது. இங்க விக்கல் விக்ரமுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஏன்னா அந்த பக்கெட் மேட்ரு ஒரு சப்ப மேட்ரு, அதுல ஓகே பேசுறீங்க முடிஞ்சு போச்சு. மூணு ப்ரோமோவா ஒரே மேட்டரை பக்கெட்டையை போட்டு நோண்டு நோண்டு நோன்றாரு. எவ்வளோ கண்டென்ட் இருக்குங்க இந்த வீக்கு. விஜய் சேதுபதி ஆத்திட்டாரு, இன்னைக்கான எபிசோட வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு தோழியை முடிச்சு விட்டாரு அப்படின்ற மாதிரி தான் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. பார்ப்போம் அடுத்த ப்ரோமோலையாவது அவர் உண்மையிலே கண்டென்ட்டை வச்சு பேசுறாரா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த கிரீன் ஸ்கிரீனில் போட்டு முதல் ப்ரோமோவில் பேசுகிறாங்களா, எதுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, கண்டென்ட் இருக்குல்ல, மூணு ப்ரோமோவும் என்ன பேசுறீங்களோ அதை வச்சு கண்டென்ட் கொடுங்களேன். அதை விட்டு அவரே பார்த்தீங்கன்னா சரி ரம்யா வந்து சொங்கித்தனமாக பேசுகிறேன்னு சொல்கிறாருல, இந்த மாதிரி ஒரு மாதிரி எனர்ஜி எல்லாம் பேசுறீங்கன்னு சொல்கிறாருல, இவர் முதல் ப்ரோமோவில் பேசினார்ல விஜய் சேதுபதி, அதை பேசுனதை பார்த்தீங்களா? எனக்கு புரியல. ஒரு ஹோஸ்ட்டு ஃப்ரைடே சாட்டர்டே எபிசோடு ரொம்ப ஃபயராக இருக்கணும், மக்கள் எதிர்பார்ப்பில் இருக்காங்க. வந்து இந்த மாதிரி பக்கெட் இருக்குது, நடு வீட்டில் பக்கெட்டில் வச்சுட்டாங்க, என்னன்னு கேட்டுருவோமா? அந்த ப்ளூ சட்டை மாறன் வந்து நின்னுன்னு ஒரு மாதிரி தலையை சாச்சிட்டு அந்த மாதிரி தான் ஒரு பேசுறாரு. அவ்வளோ டயர்டா அவ்வளோ ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா வெக்ஸா ஏதோ கடமைக்குன்னு வந்து ஒரு ஹோஸ்ட் ஒரு ப்ரோமோல கிரீன் ஸ்க்ரீன்ல நின்று பேசும்போதே உங்களுக்கு அப்படி இருக்கு. ஒரு ஷோல இருந்து அந்த பொண்ணு பேசுதுன்னா சரி ஓகே, அந்த பொண்ணு பேசுறது ஓகே தான் வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க பேசும் நீங்களும் அதே தானே பண்றீங்க. அப்ப மக்கள் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எதுக்கு இவர் இவ்வளோ டயர்டா பேசுறாரு, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஏன்னா ரொம்ப டயர்டா பேசினாரு. ஸோ செகண்ட் ப்ரோமோலேயும் அவர் பேசும்போது அப்படிதான் இருந்தது. இப்போ ரம்யா திடீர்னு அடிச்சோன்னு தான் தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச மாதிரி என்னமா என்னமா சொன்ன நீனு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் முன்னாடி ஜூம் பண்ணி வராரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரம்யாவை வீட்டுக்கு அமிச்சா பெட்டர், வீட்டுக்கு அமிச்சா பெட்டர். இல்லை சபரி வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் சார் ரம்யா தப்பு பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க, ரம்யாவும் சார் சாரி சார் தப்பாக சொல்லிட்டேன் சார், இதுக்கப்புறம் என்ன எதுவும் பண்ண மாட்டேங்க சார், விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டா எனக்கு தெரிஞ்சு விட்டுருவாரு அப்படின்ற மாதிரி தோணுது. பார்க்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரம்யா வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அந்த பீஸ் உள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு யாரும் இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க, மோஸ்ட்லி வெளியே போகணும்னு தான் நினைப்பீங்க. ஆனால் எனக்கு இது உண்மையிலே சிரிப்பாக இருக்குங்க. நான் போனால் நானாக தான்டா போவேன், நீங்களை உங்களால் என்னை எடுக்கவே முடியாதுன்னு ஒரு பீஸு மொதல் வாரத்துலேருந்து ஒன்பதாவது வாரம் ஒன்பதாவது வாரம் வரைக்கும் ஒரு பீஸ் வந்து கேப்டன் ஆகி கேப்டனாக வீட்டை விட்டு வெளியே போகுதுன்னா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. வேற லெவல். இது வரைக்கும் எந்த பிக் பாஸ்லயும் நடக்காததெல்லாம் கருமாந்திரம் இந்த சீசன் நைன்ல தான் நடந்துகிட்டு இருக்கு. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. விஜய் அதாவது already Bigg Boss voice over இருக்கார்ல, அவரே பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு ரிசைன் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் பரவிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி சார் நீங்களும் ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்க, முடிஞ்ச ஷோ இழுத்து முட்டு போயிடுங்க. அதாவது வேணாம், இப்படிப்பட்ட ஒரு ஷோ வேணவே வேணாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ண வச்சிட்டீங்க. நிறைய பேர் இந்த பிக் பாஸ் சீசன் நைனை பார்க்கவே இல்லை அப்படின்றது எங்களுக்கும் தெரியுது, கிளீனாக தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு வெறுத்து போயிருக்காங்க மக்களே. அதுக்கு மெயினான காரணம் அந்த செலெக்ஷன் டீமை எங்கே இருக்கானுங்கன்னு தெரியல, எவன் தெரியல. விஜய் டிவி பண்ண ஒரு உருப்படியான வேலை ஒன்று பண்ணுங்களேன், அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் பண்ணானுங்களே, அவனுங்க ஃபோட்டோ மட்டும் லீக் பண்ணி விட்டுருங்களேன், எடுத்து அவனுங்களை செய்ய செய்யின்னு செய்யறதுல அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அப்படியே எப்படி சொல்றது, அவனுங்களே போய் சூசைட் பண்ணிக்கணும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசி விட்டுறோம். எங்களால் முடியலைங்க. அந்த செலெக்ஷன் டீமை தான் பார்க்குறேன். இதில் விஜய் சேதுபதி முட்டு குத்தாரு, ஏம்மா இந்த மாதிரி வந்து நாங்கள் இன்டர்வியூலாம் பயங்கரமாக வச்சிருக்கோம், அந்த பா அந்த மாதிரி இன்டர்வியூல திவாகர்லாம் பர்ஃபார்ம் பண்ணாரு, கேள்வி எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னாரு. ஆமாம், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் எப்படி எப்போ அணுகுண்டு போட்டாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் இவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டாரு. இதுல இருக்க எப்பா ஆனால் இவனுக்கு கொடுத்த பில்டப்புக்கும் உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் செலக்ட் பண்ணி உள்ள போட்ட கண்டஸ்டன்ட்டையும் பார்க்கும்போது யாரா நீங்களா அப்படின்ற மாதிரி சத்தியமா தோணுதுங்க. உண்மையிலேயே ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு பிக் பாஸோட வேல்யூவே தெரியல. இவ்வளோ பெரிய ஷோக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கு, அந்த வேல்யூ வந்து ஈஸியாக துச்சமாக நினைச்சு தூக்கி போட்டு போகுதுன்னா ஒண்ணுமே இல்லைங்க. நான் கண்டஸ்டன்ட் கூட அந்த அந்த ஆக்சுவலாக ரம்யாவோட கேரக்டரே அப்படிதான், ரொம்ப சொங்கி மாதிரி தான் இருக்கும், திடீர்னு ஒரு மாதிரி பேசும், திடீர்னு அழுவும், இதுதான் ரம்யாவோட கேரக்டர். ஆனால் என்ன நடந்திருக்குன்னா விஜய் சேதுபதி கலாய் கலாய்னு கலாச்சிருக்காரு. அசிங்கமாக பேசும் போதெல்லாம் நல்லா வருதுல அப்படின்னு சொன்னா ரம்யாவுக்கு ட்ரிகர் ஆயிட்டு இருக்கு. என்ன இவர் ஓவரா பேசுறாரு, என்ன நீ பத்தாயிரம் பேமெண்ட் கொடுத்தா நீ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பி பேசிச்சு அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரம்யா வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இல்ல வீட்டுக்குள்ள தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, ஏதாவது அப்டேட் வந்தா நடுவில் அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, ஏன்னா அப்பதான் நிறைய பேருக்கு வந்து சஜஸ்ட் ஆகும். Bye bye.